ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு புதிய ரெசிபி பார்க்க போகிறோம். கடலை மிட்டாய். ஈஸியாக வீட்டிலே எப்படி கடலை மிட்டாய் சூப்பராக செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் நிலக்கடலை தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கப் கடலைக்கு 3/4 கப் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். 3/4 கப் சர்க்கரைக்கு 1/4 கப் மட்டுமே தண்ணி சேர்த்து அதை பாகு காய்ச்சிடலாம். இந்த சர்க்கரை தண்ணியில் நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். வடிகட்டி எடுத்துட்டு நம்ம பாகு காய்க்கும்போது அதில் உள்ள வேஸ்ட் எல்லாமே போயிடும். கடலை மிட்டாய்க்கு முக்கியமே இந்த சர்க்கரை பாகு பதம் தான். அந்த பதம் எப்படி இருக்கணும்னா, நம்ம காய்ச்ச பிறகு இதை கொஞ்சம் தண்ணியில் விடும்போது ஒட்டாமல் உடச்சி எடுக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம அந்த பாகை தண்ணியில் போடும்போது அது கட்டியாகி நம்ம உடச்சி எடுக்கிறதுக்கு கரெக்டாக உடச்சி எடுக்கிற மாதிரி வருது பார்த்திங்களா? இதுதான் பதம். இனி இந்த பதத்தில் நம்ம சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதே நேரம் 1 டீஸ்பூன் நெய் கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ இந்த மாதிரி சிம்மிலே இருந்து அந்த ஹீட் அப்படியே இருக்கும். மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம நிலக்கடலையை இதில் ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க நிலக்கடலையை. அப்படி நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. நம்ம நெய் சேர்த்துருக்கிறதுனால ஈஸியாக வரும். அதுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ எல்லா நிலக்கடலையும் அந்த சர்க்கரை பாகு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ நம்ம அதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம்.
பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு முன்னாடி பிளேட்டில் ஃபுல்லாக நெய் தடவிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்பூன்லேயும் நெய் தடவுனா ரொம்பவே ஈஸியாக நமக்கு ஸ்ப்ரெட் பண்ண முடியும். ஒரு லேயர் வர மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சுன்னா அந்த கடலை மிட்டாய் நம்ம உடச்சி எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால் ரொம்ப கொஞ்சம் தின்னாவே ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க.
இப்போது நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இனி அதே சூடில் லைட்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி வச்சிடலாம். இப்போது எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இவ்வளோ தாங்க. வீட்டில் சிம்பிளாக நம்ம கடலை மிட்டாய் செய்யலாம். எல்லாருமே கண்டிப்பாக செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.